பைக் வேணும். ஒரு எடத்
இன்னும் ஒரு ஆறு வருஷம் எப்டியும் ஊர்லலாம் இருக்க மாட்டேன்மா. ஆறு வருஷம் வெளில சுத்திட்டே இருக்க மாரிதான் இருக்கும்.
ம். அப்பனா பொறுமையா வாங்குங்க. வாங்கி வீட்ல சும்மா வேஸ்ட்டா நிப்பாட்டி வைக்கிறதுக்கு ஒரு பொருள் வாங்கணும்னா அது யூஸ் ஆகணும். அதுக்கு இல்ல பாப்பாவுக்கு என்ன செய்யணுமோ அத செஞ்சுட்டு போயிரலாம்.
ம். பாப்பாக்கு நேத்து போயிட்டு நாலு பவுன்ல ஒரு செயின் எடுத்துட்டு வந்தோம்.
ஆ மணி வாங்க வணக்கம் லாக்.
நேத்து சித்தம்மா அங்கிருந்து காசு வந்துச்சு.
லைக்.
இங்க போயிருந்தேன்ல யூகே போயிருந்தேன்ல.
ம், ம், ம். ம். சூப்பர்.
ம். டுவெல் லேக்ஸ் சொன்னாங்க. உள்ள போயிட்டு எடுத்துட்டு வந்தோம்.
ஏன் உனக்கு விசா முடிஞ்சிருச்சா?
ஆஸ்திரேலியாவுக்கு வேற விசா.
அப்படியா? Okay okay okay. Like பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மணி விழாக்.
இப்ப நம்ம பிரிட்டிஷ் போறோம்னா பிரிட்டிஷ் வந்து எப்டி சொல்றோம்னா அது அதுவும் தனி கண்ட்ரி மாரி. இப்ப யுஎஸ்ஏ, பிரான்ஸ் இதுக்கெல்லாம் ஒரே விசா இருந்தா போதும். இப்ப யூகே, லண்டன் போனா தனியா விசா தான் எடுக்கணும்.
ஆ.
ஒரு விசால போ முடியாது.
ஓ! அப்டியா? இத்தன இது இருக்குதா? ஆ நமக்கு என்ன தெரியும் அதெல்லாம் பத்தி.
பாஸ்போர்ட் வேற இன்னும் ரெண்டு வருஷம் தான் இருக்கு. அத வேற ரினிவல் பண்ணணும் போயிட்டு.
ஆமா ஆமா. எத எத முதல்ல ரினிவல் பண்ணணுமோ அத முதல்ல மெயினா எடுத்து வச்சுக்கோ. அப்பனாதான் உனக்கு நல்லது.
ம்.
Okay okay. எல்லாரையும் கேட்டதாக சொல்லு ஃப்ரெண்ட்ஸுகளெல்லாம் நல்ல பழக்கமா வச்சுக்கோ. எங்க போனாலும் கண்ணும் கருத்துமா இருந்துக்கோ. அதுதான் நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்ற வார்த்தைகள்.
ம். நான் இப்பதாம்மா வந்து தூங்கி எந்திரிச்சு வந்தேன். கூப்பிட்டானுங்க அப்பாலே வாடா போயிட்டு கடையில போயிட்டு சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிட்டானுங்க.
ஆ.
நான் வந்து நல்லா டயர்டா இருந்துச்சு. தூங்கி இப்பதான் எந்திரிச்சேன்.
ம். சரி, சரி.
எந்திரிச்சு கிரவுண்ட் உட்காந்துருக்கேன். பைக் எடுத்துட்டு வரேன்னானுங்க. அப்படியே இங்கே போனோம்.
தம்பிமா ஓடியாங்க ஓடியாங்க தம்பிமா. என்ன பண்றீங்க தம்பிமா? வீட்டுக்கு வந்துட்டீங்களா? ஏரோப்ளேன்ல பறந்து வரீங்களா? வாங்க வாங்க வாங்க.
பொறுமையா வாங்க ப்ரோ.
<laughs>
கீழ விழுந்துராம.
அவர் ஒல்லியாதான் இருக்காரு. குடு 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 குடுன்னு ஓடி வந்துருவாருடா தம்பி. அம்மாதான் கொஞ்சம் குண்டா இருக்கேன். எனக்கு அவருக்கு ஒரே ஏஜ் தான். ஆனா நான் தம்பி தம்பினே கூப்பிட்டுட்டேன். வாங்க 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 அப்படியே நெரிக்கிறேன் வாங்க. Thumbs up thumbs up. Thank you தேங்க்யூமா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ணி எப்படி இருக்கிறாங்க? என்னதான் சொல்றாங்க, ஒரு வழியா சக்சஸா ஆப்ரேஷன் பண்ணியாச்சா? என்ன தம்பி என்னைய மாதிரி நீங்களும் இப்படி அலைஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. நம்ம ராஜா அண்ணா வந்தாங்க, அவங்க கிட்ட கேட்டேன் ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்களான்னு. இன்னும் ஒரு வாரம்னு சொன்னாங்க.
கஷ்டமா இருக்குது. என்ன பண்ண சொல்றீங்க? நல்லா இருக்கிறவங்கள கூட ப்ரெஷர் ஏத்தி விட்டுருவாங்க போலருக்கு ஆஸ்பத்திரி போனா. <clears throat> என்ன எங்க இருக்கீங்க? வெளியில தான் இருக்கீங்க?
நான் என்ன கொடுத்தேன் வந்து நான் கிஸ் கொடுத்தேன்ல.
அது எனக்கு தெரியல.
குடுங்க. எப்படி புடிச்சுக்காங்க.
சூப்பர். இருக்க இருக்க இன்னும் இளமையாவே போய்க்கிட்டு இருக்கீங்களே தம்பி என் கண்ணுக்கு.
ஆமா, எப்பவுமே சின்ன பையன் தானே உங்களுக்கு.
கண்டிப்பா. அது நீங்க நடந்து நடந்து ரொம்ப வளத்தி கம்மியாவே போயிடுறீங்க.
என்ன பண்ண முடியும்?
நாங்கலாம் பெருசா போய்க்கிட்டு
எங்க அக்கா எங்க எங்க அக்கா எங்க அக்கா குண்டாக்குது, நான் மெலிசா இருக்கேன். அவ்வளவுதான் வித்தியாசம். வேற என்ன ஆகுது? வேற என்ன இருக்கு சொல்லுங்க? வேற என்ன கிடையாது.
அது சொல்லுவாங்க, என்ன உங்க அம்மா பொம்பள பிள்ளைக்கு சோத்த அள்ளி நெறையா போட்டுட்டு, இந்த ஆம்பள பயலுக்கு சோறே போடாம வளர்த்துருக்காங்களோ அப்படின்னு கேட்பாங்க.
ஆமா ஆமா, அதுதான் அதுதான். நானு இங்க வந்து நான் பேஷண்ட் ஆயிடுவேன் போல இருக்குது.
அதான தம்பி என்னதான் பேசுறாங்க. நல்லா இருக்கிறவங்களே டென்ஷன் ஏத்தி விட்டுருவாங்க போலருக்கே.
இல்ல, போயினுக்கிறேன், வீட்டுக்கு போயினுக்கிறேன். இப்போ சாப்பிட்டேன்.
ஆ சரி, சரி.
சரி, ஜூஸ் கேட்டாங்க, ஜூஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவேன் இப்போ.
ஆ. நல்லா ரெஸ்ட் எடுங்க தம்பி. ஓடி ஓடி உழைக்கணும்.
ட்ரை பண்றேன் பாண்டியம்மா.